Hi friends, welcome to my channel en azhagana veedu. இந்த வருஷம் நவராத்திரிக்கு எங்கள் வீட்டில் goluவில் வந்து varagiamman வந்து அலங்காரம் வந்து செய்ய போகிறோம். லாஸ்ட் இயர் தான் இந்த ஊஞ்சல் வாங்கிட்டு அதில் வந்து நம்ம காமாட்சி அம்மன் அலங்காரம் வந்து செஞ்சுருந்தோம். இப்போ வந்து இன்னைக்கு இந்த வருஷம் varagiamman வந்து செய்ய போகிறேன். ஊஞ்சல் ஆட்டக்குள்ளே வந்து நமக்கு அது கீழே வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் அடியில் வந்து டபுள் ஸ்டிக்கர் வந்து போட்டு ஒட்டியிருக்கேன் அந்த பிளேட்டில். அதுக்கப்புறம் அந்த மூணு சொம்பு வந்து வைக்க போகிறேன் ஹைட்டுக்காக. அதுலேயும் வந்து டபுள் ஸ்டிக்கர் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். வெயிட்டாக இருந்தால் தான் வந்து அது ஆடாமல் இருக்கும். வரலட்சுமி பூஜைக்கு லட்சுமி அலங்காரம் செஞ்சுருந்தேன் இல்லையா, அது போலவே தான் வந்து செய்ய போகிறேன். இப்போ இந்த மூணு சொம்பையும் வந்து நல்லா டபுள் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சாச்சு. அதுக்கு மேலே வந்து இருக்கிற சொம்பில் மட்டும் ஒரு கோல் வந்து வச்சு கட்டியிருக்கேன், கை வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக. இதுக்கு மேலே வந்து நம்ம சாரீ போல் வந்து கட்டிட்டு தேங்காய் வச்சுட்டு முகம் வந்து வைக்க போகிறோம். ஒரு தடவை வந்து ஊஞ்சல் வந்து ஆட்டி பார்த்துட்டேன், எதுவும் அசையலை. அலங்காரம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டு ஷால்வை வந்து எடுத்திருக்கேன் ப்ளூ கலரில். அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் பிட்டு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து சாரீ கிடையாது, பட்டு ஷால்வை தான். அதனால் வந்து சைஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். அதுக்கேற்ற போல் வந்து ஃப்ளிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ அந்த கோல் மேலே வந்து கை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் பீட்டு வந்து வச்சுட்டு சுற்றி விட்டுட்டேன். மேலே வந்து ஒரு சைடு மட்டும் ப்ளவுஸ் வந்து தெரிகிற போல் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாரீ வந்து கட்டியாச்சு. இடுப்பில் டைட் ஆகிறதுக்கு ஒரு கயிறு வந்து கட்டியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஒடியானை வந்து போட்டு விட்டுடலாம். இப்போ கால் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். இது ஷால்வன்றதுனால ஃப்ளிட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து கால் வந்து அதில் வச்சு அட்டாச் பண்ண முடியல. அதனால் தனியாக வந்து அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ப்ளவுஸ் பீட் எடுத்துகிட்டு ரெண்டு காலையும் வந்து சேர்த்து அதுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். பேக் சைடில் வந்து கொண்டையோடு சேர்த்து ஜடை வச்சுட்டு அதையும் வந்து சும்போட வாய்ப்புறத்தில் வந்து கட்டி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து தேங்காய்லாம் வச்சு முகம் வைக்கணும். இப்போ ரெண்டு சைடும் கை வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். ஆனால் வந்து வராகி அம்மனுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ரெண்டு சைட்லேயும் வந்து மூணு மூணு கை வந்து இருக்கும். அதில் வந்து சில திங்ஸ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அது போல் வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் சார்ட் பேப்பரில் கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து கை வந்து வரைஞ்சிக்கிட்டேன். ரெண்டு சைடுக்கும் ஒரு சைடு மட்டும் வரைஞ்சிட்டு ரெண்டாவது சைடு வந்து கார்பன் வச்சு பேக் சைடில் வந்து வரைஞ்சி காப்பி பண்ணிட்டேன். அந்த ஃபோட்டோவில் பார்த்து கையில் என்னென்ன இருக்கோ அதை போல் வந்து வரைஞ்சாச்சு. இது அப்படியே வந்துட்டு ஒரு கார்ட்போர்டில் வந்து ஒட்டிட்டு கலரிங் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முகம் வைக்கிறதுக்காக தேங்காய் வந்து வச்சுட்டேன். அதுவும் வந்து டபுள் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து அசையாமல் இருக்கும். வராகி அம்மனோட முகம் வந்து பார்த்திங்கன்னா என்ன வாங்கினது வந்து க்ரீன் கலரு. அதனால் கையும் வந்து அதே கலரில் வந்து பெயிண்ட் பண்ணியாச்சு. பெயிண்ட் வந்து கொடுக்கல, இதுக்கு வந்து க்ரையான்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு கலரிங் வந்து பண்ணியிருக்கோம். கலர் பண்ணிவிட்டு தனியாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ முகம் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு ஜுவல்ஸ்லாம் வந்து போட்டு விட்டாச்சு.
கை வந்து இப்போ அட்டாச் பண்ணுறதுக்கு நான் வந்து மேலேயும் கீழே வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு த்ரெட்டு வச்சு கட்டி விட்டாச்சு. மேலே இருக்கிறது வந்து அந்த கோலில் வந்து கட்டி விட்டுருக்கேன். கீழே இருக்கிறத ஏற்கனவே நம்ம அட்டாச் பண்ணியிருக்க கையோடு வந்து சேர்த்து கட்டி விட்டுட்டேன். இன்னொரு சைடு வந்து ஊஞ்சலோட கயிறுலேயும் வந்து லைட்டாக வந்து கட்டி விட்டாச்சு. இப்போ வந்து அது கீழே வந்து விழறதுக்கு சான்ஸ் இல்லை. தலைக்கு பின்னால் சின்னதாக ஒரு பிரபை வந்து வச்சுருக்கேன். இப்போ ஊஞ்சலில் varagiamman அலங்காரம் முடிஞ்சுது. எங்கள் வீட்டு கொலுவில் இருக்க varagiamman வந்து வந்தாச்சு. இந்த வருஷம் golu வீடியோவெலாம் வந்து பார்க்கணுன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் குத்து விளக்குக்கு வந்து நான் டெய்லி ஒரு அலங்காரம் வந்து செஞ்சு பூஜை பண்ணுவேன். இந்த வருஷம் golu தீமில் வந்து ஷீரடி சாய்பாபா டெம்பிள் வந்து செஞ்சுருக்கோம். அதுவும் வந்து எப்படி வந்து கொலுவில் வந்து வைக்கலான்றதும் பார்க்கலாம். கொலுவில் நான் என்னெல்லாம் பண்ண போகிறேன்று அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.